சிம்ம ராசிக்கார நண்பர்களே, சிம்ம ராசிக்கார நண்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய முதல் வேலையாக நான் சொல்கிற விஷயங்களை கண்டிப்பாக மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைம்லேயோ அல்லது நீங்கள் வந்து வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டுருக்கீங்க, அந்த இடத்துல மனசு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா இந்த வார்த்தையை கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓம் அகோபில நவ நரசிம்மரே போற்றி, ஓம் அகோபில நவ நரசிம்மரே போற்றி, ஓம் அகோபில நவ நரசிம்மரே போற்றி. இந்த வார்த்தைக்கான மீனிங் நான் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனளிக்கும், எதுக்காக இது வந்து இப்போ நான் சொல்ல சொன்னேன் அப்படிங்கிற எல்லா விஷயமே நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல சுவாரஸ்யமான தகவல் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு மாற்றத்திற்கான ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரமாகவும் அமையும். இப்போ உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கும், சில கேள்விக்குறிகளோடு இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. இனியாவது ஒரு நல்ல விஷயம் வந்து நம்மளுக்கு பிறக்குமா அப்படின்னு கேள்விக்குறியாக இருக்கீங்களே, அவங்களாம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பல சுவாரஸ்யமான தகவல்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. இப்போ நான் சொல்கிறது பொது பலன் தான். ஸோ தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, திருமணத்தில், அதே மாதிரி கல்யாணத்தில், வசியம் சம்மந்தப்பட்டது, இல்லை குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா பிரபல ஜோதிடர் தான் உங்கள்கிட்ட பேசுவார். இப்போ சமீபத்தில் வெளியான திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர் மற்றும் டைரக்டர் வந்து அவர்கிட்ட தான் வந்து ஜோதிடம் பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரோட இதுவுமே வந்து ப்ரைவேட்டாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீட்டாக வந்து எல்லாமே ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு வந்து எளிமையான பரிகாரங்களோடு சொல்லப்படும். அதை நீங்கள் வீட்டில் இருந்தேவும் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க. இது ஏன் தனிப்படையான ஜோதிடம் பார்க்க சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்றும் பெரிய ரிஸ்க்கான ஃபேக்டர் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்கணும்ல, ரெகுலராக போயிட்டு இருக்கிற உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த தருணத்திற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நல்ல தருணம்? நீங்கள் ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கீங்களா? திருமணத்திற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. தொழில் ரீதியாக ரொம்ப நாட்களாக உங்களுடைய தொழில் வந்து உங்கள் பேரில் ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு பெரிய ஒரு மேட்டர் வந்து ரெடி பண்ணணும், ஒரு பில்டிங்கோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு ஒரு அருமையான வாய்ப்பு சார். அந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு. அதுக்கு ஒரு தொடக்கமும் இப்போ வந்து தொடங்குறோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் உங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதில் முதல் பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சில மாதங்களே கூட ஆகலாம். அதனால் இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. சிம்மராசிக்கு இனிமேல் நல்ல நாள் தான், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இருந்தாலும் இந்த வாய்ப்பு அப்பப்போ லாட்ரி டிக்கெட் அடிக்கிற மாதிரி டெய்லியுமே லாட்ரி டிக்கெட் அடிக்கும். நூறு நாள் நல்ல நாள் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலேயும் நல்ல நாள் இருக்குது. அந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட நாள் தானே ஒரு ஜாக்பாட்டான நாள் இருக்கும். அந்த மாதிரி நாட்கள் வர்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நாட்கள் இது. ஸோ இதில் நான் உங்களுக்கு வந்து முக்கியமாக சொன்னது ஓம் அகோபில நவ நரசிம்மரே போற்றி அப்படின்னு சொல்ல சொன்னேன். அதற்கான காரணம் நான் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க.
அந்த ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது எல்லாத்துக்கும் பிரபஞ்ச மந்திரம், பிக் பேங் தியரியில் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் சயின்ஸ் படியும். ஸோ இதில் அகோபில லக்ஷ்மி நரசிம்மர்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அகோபில நவநரசிம்மரா அப்படி என்ன அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நவநரசிம்மர்னு இருக்குங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. யோகானந்த, சக்கரவத்த, பார்கவ, ஜுவால, மலோல, பாவன, அகோபில, கருடா, காரஞ்சா அப்படின்னு ஒன்பது வகையான நரசிம்மர் இருக்காங்க. இதில் அகோபில நரசிம்மர் அப்படிங்கிறவரும் ஒரு முக்கியமான ஒரு நரப நபராக கருதப்படுது. இந்த அகோபில நரசிம்மர் அப்படிங்கிற கோவில் நீங்கள் நிறைய இடத்துல தமிழகத்தில் பார்த்துருப்பீங்க. அகோபிலம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வணங்குவாங்க. இது ஒரு ஊர் அப்படின்னு குறிக்கலாம் ஆந்திர பிரதேசில். ஸோ அதே மாதிரி இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறதுக்கான காரணம் வந்து தாயாரோட அமைதியான ஒரு நிலையில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் உட்காந்துருப்பாங்க. ஆனால் இந்த நவ நரசிம்மர் அப்படிங்கிறது ஒன்பது வகையான நரசிம்மர் ஒரே இடத்துல ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய சக்திகள். ஸோ இந்த சக்திகள் என்ன பண்ணும் அப்படின்னா, வீரத்திற்கு வீரமாகவும் செல்வத்திற்கு செல்வமாகவும் உங்களுக்கு தேவையான இடத்துல உங்களுக்கு பலமாகவும் வந்து நிற்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கும் சரி, இந்த நவ நரசிம்மருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அந்த நரசிம்மருங்கிற ரூபம் என்னது, கட்டுக்கடங்காத ஒரு விஷயத்தில் டக்குன்னு வெளிவந்து ஒரு அவுட் பஸ்ட் ஆனது. ஒரு தீயை அழிப்பதற்காக பெருமாளே அவதாரம் எடுத்து, அமைதியான சுரூபமான பெருமாளே அவதாரம் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஆக்ரோஷமான ஒரு ஆட்களாக மாறின ஒரு இடம் தான் அந்த அவதாரம், நரசிம்மருங்கிற அவதாரம். அதில் ஒன்பது வகையான நரசிம்மர். அந்த ஒன்பது வகையான நரசிம்மர் தான் நவ நரசிம்மர்னு சொல்கிறாங்க. அது அகோபில நவ நரசிம்மரை போற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், உங்களுக்கு எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை நிவர்த்தி செய்து தட்டி தூக்கி எறிஞ்சிட்டு இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு கடவுள் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்காங்க பார்த்தீங்களா. அதுதான் வந்து அந்த அகோபில நவ நரசிம்மரை போற்றி அப்படின்னு சொல்ல சொன்னதுங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் அதை பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் சரி அதை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மிகப்பெரிய ப்ராப்ளத்திற்கான சொல்யூஷன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ப்ராப்ளம் வராமல் தடுக்கும். உங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படி சமமாக போயிட்டுருக்கும். சார் சமமாக தான் சார் போயிட்டுருக்கு, அந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆனால் உங்களால் சமாளிக்க முடியாதுல்ல. அந்த ஸ்ட்ரகிள் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஓம் அகோபில நவநரசிம்மரே போற்றி அப்படின்னு தினம் ஒரு மூணு டைம் வந்து சொல்லி பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வெளியே இருக்கீங்க, வண்டியில் போயிட்டுருக்கீங்க, டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, அந்த இடத்துல அந்த சாமியை ஞாபகம் வருது, சூரியனை பார்க்கும்போது அந்த ஞாபகம் வருது, சொல்லி பாருங்கள், ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உதட அசைவினால் அதை சொல்லணும். அந்த வைப் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த நரசிம்மர் வந்து உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து ஒரு துணையாக வந்து நிற்பார். அது உங்களுக்கே வந்து புரியணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அந்த இறைவனை வந்து மனதார வணங்கணும். ஸோ அதை வணங்கிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதோட சேர்த்து வணங்கிடணும். இப்போ நீங்கள் எதுக்காக போராட்டிருக்கீங்க? தொழில் நல்லா வரணும், நீண்ட ஆயுள் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், வம்சம் வளர்ந்து வரணும், இந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பார். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வணங்கணும். ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, அந்த கேள்வி என்ன அப்படின்னா, சார் இந்த சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் இப்படி சொல்கிறாங்க, ஒரு சிலர் அப்படி சொல்கிறாங்க, யூடியூப்லேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, என்ன காரணம் தெரியல சார். சார் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான கணிப்புகள். இப்போ தனிப்படையான ஜோதிடம் அப்படின்னு ஏன் பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ நூற்றி இருபது கோடி பேரில் ஒரு இருபது கோடி பேர் இருப்பாங்களா சிம்ம ராசிக்காரர்கள்? இல்லை ஒரு பத்து கோடி பேர் இருப்பாங்களா? பத்து கோடி பேரும் நல்ல நேரம் அடிக்குது அப்படின்னா எப்படி?
ஏன் இப்போ பத்து கோடி பேருக்கு ஒரே மாதிரி நடக்கிறதில்ல? அதுக்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிம்மராசிக்காரரே ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கான் அப்படின்னா ஒருத்தருக்கு வேறு லக்கினமாக இருக்கும், இவருக்கு வேறு லக்கினமாக இருக்கும், அவருக்கு வேறு நட்சத்திரமாக இருக்கும், இவருக்கு வேறு நட்சத்திரமாக இருக்கும், அவருக்கு வேறு தசாபுத்தி நடந்திருக்கும், இவருக்கு வேறு தசாபுத்தி நடந்திருக்கும், அவர் பிறந்த லொக்கேஷன் வேறையாக இருக்கும், நீங்கள் பிறந்த லொக்கேஷன் வேறையாக இருக்கும். உங்கள் கூட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகள், ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் அவங்களோட ராசி பலமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணலாம். அதே இவருக்கு வந்து கணவன் மனைவியோட ராசி நல்லா இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு இன்னும் ப்ளஸ் பண்ணி தூக்கி விடும். ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மை தரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறதுனால நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் நடந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் பிறக்கும். அந்த நன்மை எப்படி பண்ணணும்? இப்போ நிறையா பேருக்கு, நான் நிறையா பேர் கேள்விப்பட்டவங்கன்னா சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் பணம் அதிகமாக வந்துட்டுருக்கும், ஆனால் வீடு கட்டுற யோகம் அப்போ இருந்திருக்காது. பணம் இருக்குது அப்படிங்கிற பேரில் வீடு கட்டியிருப்பாங்க, ஆனால் அந்த வீட்டில் வந்து எங்களால் கரெக்டாக இது பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் இதாக தான் யோசிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. பட் ஆனால் ஒரு காசே இல்லாத நேரத்தில் கூட வீடு கட்டுற யோகம் வந்துச்சு அப்படின்னா கடன் வாங்கி அந்த வீடு கட்டி விடுவாங்க. அதில் மகிழ்ச்சியாக வந்து வம்சாவளியாக வளர்ந்து வருவாங்க. ஸோ மகிழ்ச்சியாக வந்து வம்சாவளியாக வளர்ந்து வரதான் நமக்கு வேணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக அமையும். ஸோ இந்த மாதிரி தான் அதற்கான டைமை பொறுத்து எந்த இது இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நன்மைகள் நடந்துகிட்டே வரும். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த சிம்மராசி பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் காசே இருந்திருக்காது, ஆனால் பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கி விட்டுருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, இல்லை நகை வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒன்று வந்து காசு இல்லாத டைமில் பண்ணியிருப்பீங்க. காசு இருக்கிற டைமில் பண்ணுறத விட காசு இல்லாத டைமில் தான் நீங்கள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க, கடன் வாங்கியாவது பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்கள் வந்து இந்த ராசிக்கு கொஞ்சம் அருமையாகவே பொருந்தும், அதிகமாகவே பொருந்தும். ஸோ இதனால தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இதற்கு தகுந்தாற் போல் தனித்துவமான ஜோதிடம் பார்த்து தான் எதையும் செய்யணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு தான் நான் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடங்குவதற்கு ஒரு அருமையான காலகட்டம். அதுவுமே உங்களோட தனிப்பட்ட ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கணும். என்ன இவங்க யூடியூப்பில் சொல்கிறாங்க அதனால் ஒரு நாலு கோடி ரூபாய் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு உடனடியாக இது பண்ணக்கூடாது. தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் பார்த்துக்கணும். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட உங்களோட நெருங்கி இருக்கக்கூடியவங்களோட ஜோதிடத்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ராசி இந்த சிம்ம ராசி. ஒரு சவுண்டு விட்டாங்கன்னா அந்த ஏரியாவே ஒரு அலறும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக டாக்டர்கிட்ட பார்த்தோன்னா சரி பண்ணிக்கணும். மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. வெற்றிக்குண்டான நேரம் சமநிலையாக போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இறக்கம் இல்லாமல் இருப்பதற்கு அந்த ஓம் அகோபில லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னு நீங்கள் வணங்கலாம். ஓம் அகோபில நவ நரசிம்மரே அப்படின்னு நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா ஒன்பது வகையான நரசிம்மரையும் சேர்த்து ஒருங்கிணைத்து வணங்கக்கூடிய ஒரு ச அருள் அருளாற்றல் கிடைக்கும். ஸோ அதனால் ஓம் அகோபில நவ நரசிம்மரே போற்றி அப்படின்னு வணங்குங்க. மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதே மாதிரி கல்வி ரீதியான விஷயங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனடியாக குழந்தைகளுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து செஞ்சிருமே தவிர ஜோதிடத்தை பார்த்து வெயிட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயத்துக்கு உடனே டாக்டர் பார்த்துட்டு ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு தடங்கள் இல்லாமல் நடப்பதற்கு ஒரு முக்கியமான வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையும். நீங்கள் உடனே குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு நீங்கள் எது தொடங்கினாலும் தொடங்குங்க. ஏன்னா ஒரு நல்ல காலகட்டம் அமையும் போது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஸோ குலதெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தடைகள் இல்லாமல் மூவ் ஆகிறதுக்கு ரொம்பவே பயன்படுங்க. அதே மாதிரி நீங்கள் சின்னதாக ஒரு தடை இருக்குது, ஏதாவது ஒரு சின்ன இதுதான் இருக்குது சார், மனசு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தடைகளை நிவர்த்தி செய்பவர் தட்சிணாமூர்த்தி. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் கோயிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தின்னு ஒரு இடத்துல இருப்பார். அவர்கிட்ட ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வணங்குங்க. இந்த மாதிரி எந்த தடைகளும் வராமல் நீங்கள் வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு வணங்குனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் தருவதற்கு மிகப்பெரிய அருளாற்றலாக முன்னாடி வந்து நமக்கு நிற்பார். அந்த தடைகள் எதுவுமே வராமல் கடவுள்கிட்ட இருந்து அருள் பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக வந்து வந்து முன்னாடி நிற்பார். இதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்லக்கூடியது. இனி பன்னிரெண்டு நாட்கள் கழித்து உங்களுக்கு அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, அதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட எந்த இறைவனை எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தோடு நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கும், அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கீழே ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் ஃபோன் பண்ணி உங்களோட டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபேஸ்புக்கில் பார்த்துறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்டு அதற்கான பதிலை வந்து ஃபோன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ஃபேஸ்புக்கில் பார்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு குரூப்புக்காக ஷேர் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ண அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.